லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சட்டம் என்ன டெபினேஷன் கொடுக்குது?
சரி, லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்ன?
அதைத்தாங்க கேட்கிறோம்.
சட்டம் என்ன டெபினேஷன் சொல்லுதுன்னு நான் சொல்றேன். ஒரு காமன் மேன் ஆங்கிள் லஞ்சம்னா என்ன, ஊழல்னா என்ன?
ஒரு அரசு அலுவலர்கிட்ட காரியத்தை சாதிக்கிறதுக்காக பணம் கொடுக்கறது பேர் லஞ்சம். அதே அரசு அதிகாரிகள் அந்த காரியத்தை செய்வதற்காக செய்யக்கூடிய முறைகேடுகள் ஊழல் சொல்லுவோம்.
லஞ்சத்துக்கு நீங்க சொல்ல டெபினேஷன் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஊழலை பொறுத்த வரைக்கும் ஒரு காமன் மேன் ஆங்கிளா இருந்தாலும் சரி, இல்ல கவர்மெண்ட் அபிஷியலா இருந்தாலும் சரி, இல்ல எந்த ஒரு பொறுப்புள்ள ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்களும் சரி, தான் செய்ய வேண்டிய செயலை ஒரு குறிப்பிட்ட ரீசனுக்காக செய்யாம விடுறாங்க பாத்தீங்களா? சோ அந்த மாதிரி தன்னோட பவரை மிஸ்யூஸ் பண்றது, அதுக்கெல்லாம் வந்து ஊழல் அப்படிங்கிற ஒரு டெபினேஷன் கீழே கொண்டு வரலாம். தான் செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கிறது, இல்ல செய்யக்கூடாததை செய்யறது, அப்படி சம்பாதிக்கிற பணம், இது எல்லாமே ஊழல்ல வரும். ஊழல் தன்னை வளப்படுத்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். லஞ்சம் வந்து மத்தவங்களோட ஆசையை தூண்டி அவங்க பண்ண வேண்டிய வேலையை செய்யாம இருக்கிறதுக்கும், இல்ல அவங்க பண்ணக்கூடாத வேலையை பண்ண வைக்கிறதுக்கும் கொடுக்கிற பணம் தான் லஞ்சம். ஒரு அரசு அதிகாரி தான் செய்ய வேண்டிய செயலை செய்யாம இருக்கிறதுக்கும், இல்ல செய்யக்கூடாத செயலை செய்ய வைக்கிறதுக்கும் கொடுக்கிற அந்த பணத்துக்கு பேரு தான் வந்து பிரைபரி அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க. லஞ்சம் வாங்குறவங்களுக்கு 3ல இருந்து 7 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனையும் ஃபைனும் இம்போஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி செயலுக்கு காசு வாங்குறவங்க மட்டும் கிடையாது, காசு கொடுக்கறதும் தப்பு தான் அப்படின்னு இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல சொல்லியிருக்காங்க, ஆஸ் பர் செக்ஷன் 8.